ஒரே பாணியில் தொடர் கொலைகள், தமிழக காவல்துறை செயலிழந்து போய்விட்டதா? annamalai கேள்வி. ஈரோட்டில் வயதான தம்பதியை கொலை செய்து நகையை கொள்ளையடித்து செல்லப்பட்ட சம்பவம் குறித்து தமிழக பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai கடும் விமர்சனமும் செய்துள்ளார். தமிழகத்தில் தொடர் கொலைகள் மற்றும் குற்றச்சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகிறது. இந்நிலையில் ஈரோட்டில் வயதான தம்பதியை கொலை செய்து நகையை கொள்ளையடித்து செல்லப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக தமிழக பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே தோட்டத்து வீட்டில் தனியாக வசித்து வந்த வயதான தம்பதியினர் படுகொலை செய்யப்பட்டுள்ளது மிகவும் அதிர்ச்சி அளிக்கிறது. தனியாக வசித்து வருபவர்களை குறிவைத்து தொடர்ந்து கொலை சம்பவங்கள் நடைபெறுகின்றன. கடந்த 2023ஆம் ஆண்டும் பல்லடம் பகுதியில் ஒரே குடும்பத்தில் 4 பேர் வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம் நடந்தது. கடந்த 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் திருப்பூர் மாவட்டம் சேமலை கவுண்டம்பாளையத்தில் தாய், தந்தை, மகன் என 3 பேர் கொலை செய்யப்பட்டனர். அனைத்து கொலைகளுமே சுமார் 50 கிலோமீட்டர் சுற்றளவில் தான் நடைபெறுகின்றன. ஆனால் இதுவரை ஒரு குற்றவாளி கூட கைது செய்யப்படவில்லை. தமிழக காவல்துறை செயலிழந்து போய்விட்டதா என்ன என கேள்வியும் பொதுமக்கள் மிகவும் அச்சத்தில் ஆழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் காவல்துறையை கையில் வைத்திருக்கும் முதலமைச்சர் அங்கென்றும் இங்கென்றுமாக ஒரு சில குற்றங்கள் மட்டுமே நடைபெறுகின்றன என்று சட்டமன்றத்தில் சாதாரணமாக கூறுகிறார். ஒரே பாணியில் தொடர் கொலைகள் நடப்பதுதான் அங்கென்றும் இங்கென்றுமா என்ற கேள்வியும், திமுக அரசால் தொடர் படுகொலைகளை தடுக்க முடியவில்லை, குற்றவாளிகளையும் கைது செய்ய முடியவில்லை. இந்த ஒட்டுமொத்த வழக்குகளையும் சிபிஐக்கு மாற்ற ஏற்கனவே வலியுறுத்தியிருந்தும் இனியும் முதலமைச்சர் இதனை மூடி மறைக்க முயல்வாரா எனில் தமிழகத்தில் பொதுமக்கள் பாதுகாப்புக்கு எந்தவித உறுதியும் இல்லை என்பதுதான் பொருள் என annamalai விமர்சித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.